Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் பன்னெண்டு வசனம் ஒன்று. இரட்சியும் கர்த்தாவே, பக்தியுள்ளவன் அற்று போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனுப்புத்தரில் குறைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கிறோம். சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு ஜெபத்தோடு கூட இந்த வார்த்தை சொல்கிறதை பார்க்கிறோம். இரட்சியும் கர்த்தாவே, இரட்சியம் என்றால் காப்பாற்றும் ஆண்டவரே, எங்கள் தேசத்து மக்களை காப்பாற்றும். காரணம், இந்த பூமியிலே பக்தி உள்ளவன் இல்லாமல் போகிறான், பக்தி உள்ளவன் குறைந்து கொண்டே போகிறான். பக்தி உள்ளவர்களை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்கிறார் என்ற வார்த்தை இருக்கிறது. ஆனால் இங்கே பக்தி இல்லாத மனுஷன் குறைந்து கொண்டே போகிறான். பக்தி அவனுக்குள்ளே தேடியும் கிடைக்காது இருக்கிறது. பக்தியோடு இருந்தவர்கள் பக்தியை குறைந்து கொண்டிருக்கிறார்கள். ஜெபத்தில் இருந்தவர்கள் ஜெபத்தில் குறைத்து விட்டார்கள். தேவனுக்காக ஓடினவர்கள் அதை குறைத்து விட்டார்கள். பக்தி என்பது மனுஷனிடத்தில் தேடி கண்டுபிடித்தாலும் கிடைக்காத ஒரு சூழல் காணப்படுகிறது. இரண்டாவதாக, உண்மையுள்ளவர்கள் மனுப்புத்தரில் குறைந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார். அப்போ யாரை ரட்சிக்க வேண்டும்? பக்தியுள்ளவர்கள் அற்றுப்போகிறார் என்று சொன்னால், பக் ஏற்கனவே பக்தி உள்ளவர்களாக இருந்தவர்கள் பக்தி அற்று போயிருக்கிறாங்க. அவர்களை பக்தி உள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்ற வார்த்தையை கூட நம்ம சொல்ல முடியும். ஆக பக்தியாக இருந்தவர்கள் பக்தி குறைந்திருக்கிறது. ஒருவேளை ஜெபத்தில் அதிகமாக இருந்தவர்கள் ஜெபத்தில் குறைந்திருக்கிறார்கள். பக்தி உள்ள மக்களாக இருந்தவர்கள் இந்த நாட்களில் பக்தி இல்லாதவர்களாக இருக்கிறார். இது பெயருக்காக ஜெபம், பெயருக்காக சர்ச்சுக்கு போகிறது, ஏதோ பெயருக்காக காரியங்களை செய்வது. ஆனால் உண்மை மனதோடு கூட, முழு மனதோடு கூட யார் தேவனை பின்பற்றுகிறார்கள்? அது இல்லாமல் போய்விட்டதே என்று சொல்லி தாவீதினுடைய குமுறலை நம்ம இங்கே பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, உண்மை உள்ளவர்கள் மனுப்புத்திரர் மத்தியிலே குறைந்திருக்கிறார்கள். உண்மை உள்ளவர்கள், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று கர்த்தர் வார்த்தையில் பார்க்கிறோம். ஆனால் உண்மையுள்ள மக்கள் மனுப்புத்திரரில் மனுஷர்களிடத்தில் அவர்கள் குறைந்திருக்கிறார்கள். உண்மை யாரிடத்திலும் கண்டுபிடிக்க முடியலை, தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. ஆக உண்மையுள்ள மனுஷனை கண்டுபிடிப்பது கடினமாக இருக்கிறது. அவனை மனம் திரும்ப வையும், அவனையும் ரட்சியும், அவனை உன் பக்கமாக திருப்பிக் கொள்ளும் ஆண்டவரே என்று சொல்லி ஒரு ஜெபத்தின் சங்கீதமாக பாடலாக தாவீது சொல்கிற இந்த காரியத்தை இங்கே பார்க்கிறோம். உண்மையுள்ளவர்கள் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறார்கள். உண்மையுள்ளவர்கள் நாளுக்கு நாள் வீழ்ச்சியடைந்து கொண்டே போகிறார்கள். உண்மைக்கு அவங்களுக்கும் சம்மதமே இல்லாமல் இருக்கிறது. உண்மை என்பது நேர்மை, நேர்மை குறைந்திருக்கிறது. மனுஷன் மாய்மாலம் பண்ணுகிறான். மனுஷனுக்குள்ளே பொறாமைகள், மனுஷனுக்குள்ளே போட்டிகள் இருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட மக்களை இப்படி குறைந்திருக்கிறதுனால அவர்களையும் ரட்சியும் ஆண்டவரே என்று சொல்லி இரண்டு வார்த்தைகளை இங்கே ஜெபத்தில் அவர் சொல்கிறார். ஒன்று, ரட்சிக்கப்பட்டவர்கள் பக்தியில் குறைஞ்சிருக்கிறாங்க, மீண்டும் பக்தி ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். இரண்டாவதாக, மனுப்புத்திரருக்குள்ளே ஜனங்களுக்குள்ளே உண்மையுள்ள மனுஷங்க எல்லாம் போயிட்டாங்க, அவங்க ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இரண்டுக்காகவும் ஜெபிக்கிறார். ஒன்று கிறிஸ்தவர்களுக்காக, ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுக்காக, இன்னொன்று ரட்சிக்கப்படாத மற்ற மக்களுக்காக அவர் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கான ஜெபம் அவசியமாக இருக்கிறது.
ரட்சிக்கப்பட்டும் பல ஆண்டுகளாகியும் சபைக்கு போகாமல் மாதத்தில் எல்லா நாட்களும் அல்லது எல்லா வாரங்களும் சபைக்கு போகாத இருக்கிறாங்க. ஒரு வாரம், ரெண்டு வாரம், அல்லது ஒரு மாதத்தில் ரெண்டு வாரம், அல்லது ஒரு நாள் ஏதோ அப்படி தேவனை தேடுவதற்கு தொடர்ந்து போகிறாங்களான்னு சொல்லி பார்த்தா இல்லை. ஜெபத்திலும் அப்படி தான். தேவனை கொடுப்பதிலும் ஊழியம் செய்வதிலும் எல்லாவற்றிலும் அவர்கள் குறைந்திருக்கிறாங்க. பக்தி குறைஞ்சிருக்குது, நம்பிக்கை குறைந்திருக்கிறது. பக்தி எப்போ குறையும் என்ன சொன்னால் விசுவாசம் குறையும் பொழுது. எப்பொழுது விசுவாசம் குறையும்? தேவன் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கை அது குறைகிற பொழுது விசுவாசம் குறையுது. விசுவாசம் குறைகிற பொழுது பக்தி குறைகிறது. இப்படியாக எல்லாம் குறைந்து குறைந்து கடைசியாக அவன் தேவனை விட்டு விலகியே போய்விடுகிறான். தேசத்தில், இந்திய தேசத்தில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க. நம்ம எல்லாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம், ஜெபிக்கிறோம். ஆகவே அவர் எல்லோரும் உண்மையில தேவனை ஆராதிக்கும்படியாய், உண்மையில தேவனை தொழுது கொள்ளும்படியாக நாம் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். தேசத்தில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகள், எல்லா மக்கள், சினிமா துறையில் இருக்கிறவங்க எல்லோருமே ரட்சிக்கப்பட வேண்டும். அவருடைய கண்கள் தேவனை நோக்கி பார்க்கணும், சிலுவை நோக்கி பார்க்கணும், கர்த்தர் நோக்கி பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு பாரத்தோடு கூட இங்கே தாவீது ஜெபிக்கிற அந்த ஜெபத்தில் நாமும் கலந்து கொண்டு ஜெபிக்க வேண்டும். நாமளும் ஜெபிக்க, இணைந்து ஜெபிக்க வேண்டும். தேசத்திற்காக, நம்முடைய தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக, இந்திய தேசம் இயேசுவை காண வேண்டும் என்பதற்காக, தேசத்தில் தேசத்தில் அழிந்து போகிற மக்களுக்காக பிரயாசப்பட்டு ஜெபிக்கிற பொழுது தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு பதிலை கண்டிப்பாக கொடுப்பார். ஆகவே ரட்சிக்கப்பட்ட மக்களுக்கும் ஜெபிக்க வேண்டும், ரட்சிக்கப்படாத மற்ற புற மதஸ்தவருக்கும் ஜெபிக்க வேண்டும். ஆக இருவருக்கும் ஜெபிப்போம். தேவராஜ்யத்தை கட்டுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். ரட்சிக்கப்பட்டவர்களும் பக்தி குறைஞ்சிருக்கிறாங்க, ரட்சிக்கப்படாதவங்களும் உண்மை இல்லாமல் இருக்காங்க. இருவரையும் கர்த்தர் ரட்சிப்பீராக. எங்கள் தேசம் இயேசுவை காணட்டும். உம்முடைய கிருபையின் கரத்தை தாழ்த்தி போகிறோம். இயேசுவை நாம ஜெபிக்கின்ற பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.